மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த குரு பகவான் லார்ட் ஆஃப் 7 and 10, அதாவது 7ஆம் பாவம் கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், 12ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். மிதுனம் அவ்வளோ டக்குன்னு சீக்கிரம் ரிவீல் பண்ண மாட்டீங்க. ஏன்னா நீங்களே அதி புத்திசாலிங்க, கிளவர்னஸ், இன்டெலிஜென்ஸ், ஷார்ப்னஸ், கொஞ்சம் கேடித்தனம், இதெல்லாம் மிதுனத்துக்கு இருக்க தான் செய்யுது. இப்போ தொழில் செய்கிற இடத்துல பார்ட்னர்ஷிப் கன்சர்னாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பார்ட்னர்ஸ்க்கும் எனக்கும் பெருசாக ஒத்து போகிறது இல்லைங்க, வேற வழி இல்லை, தொழில் செய்யணுமே நான் அவங்க கூட ஓடியாடுறேன், தொழில் செய்யணுமே நான் அவங்க கூட ஓடியாடுறேன், இப்படி நிறைய சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, ப்ளஸ்ஸாக போகுது, இது கொஞ்சம் அதிர்ஷ்டம் நல்லா இருக்குது, தொட்டதெல்லாம் தொடங்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குப்பா. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க புதுசாக குரு அஸ்தங்க பலன் அப்படின்னு கேட்குறீங்களா? குரு வந்து பாருங்க, அவர் அஸ்தங்கம் ஆவறது, அதாவது வீக்கன் ஆகிறது, அதுக்கான பலன்கள் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுங்க. குரு பயிற்சி நம்ம எல்லாருக்கும் தெரியும், குரு பயிற்சி நடந்து முடிஞ்சிருச்சு. குரு பயிற்சி வந்து பாருங்க, ஒரு வருஷம் அவர் சாலிடா எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பாவத்துல குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரோ அந்தந்த ராசிக்கு அந்தந்த நற்பலன்களை செய்ய தான் போறாரு. இப்ப அஸ்தங்கம் அப்படின்றது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம், சரிங்களா? குரு என்னைக்கு அஸ்தங்கமானாரு அப்படின்னா, இவர் வந்து பாருங்க june 9 ஆரம்பிச்சு ஜூலை 9 வரைக்கும் ஏறக்குறைய ஒரு மாசம் வந்து பாத்தீங்கன்னா அஸ்தங்கமாகிறாரு. அஸ்தங்கமாகிறாரு அப்படின்னும் போது அவர் வந்து அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் சாலிடாக கொடுப்பாரு, ஆனால் கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து பாருங்க, குரு பெருசாக ஃபேவராக இல்லாதவங்க கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம், பரவாயில்ல அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாரு அப்படின்னு. குரு ஃபேவராக இருக்கவங்க வருத்தப்படணுன்ற அவசியம் இல்லை, சரிங்களா? ஓகே, இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி குரு அஸ்தங்க பலன் அப்படின்றத பார்த்துக்கலாம். மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த குரு பகவான் லார்ட் ஆஃப் 7 and 10, அதாவது 7ஆம் பாவம் கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், 12ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போ மிதுனத்தை தான் பயிற்சியாகி இருக்கார். உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா என்னது மட்டும் இல்லை, நிறைய ஜோதிடர்களோட குரு பயிற்சி பலன்கள் நீங்க பார்க்க தான் பார்த்துருப்பீங்க. அந்த விதத்துல மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜென்ம குருவா இருக்கார். பொதுவாக ஜென்ம குருவா இருக்கும்போது ரெண்டு விஷயத்தை நம்ம கவனம்னு வச்சுக்கணும். ஒன்று வந்து பாருங்க, இடம் மாற்றம், தொழில் மாற்றம் பெரும்பாலான மிதுன ராசி அன்பர்களுக்கு வருங்க. அப்ப இடம் மாற்றம் தொழில் மாற்றம் வருதுன்னா நல்லா அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணிட்டு செய்யலாமா, அக்செப்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? தைரியமா செய்யுங்க. அனலைஸ் பண்ணிட்டு செய்யுங்க, அனலைஸ் பண்ணாம செய்யாதீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, கூடா நட்பு, தேவையில்லாத ஒரு சவகாசம் வரும். பொதுவா இந்த மாதிரி கூடா நட்பு அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ மிதுன ராசி ஜென்ஸு லேடிஸ்னால காம்ப்ளிகேஷன் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மிதுன ராசி லேடிஸ் வந்து ஜென்ஸ்னால காம்ப்ளிகேஷன் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து பாருங்க, ஆப்போசிட் ஜெண்டர்னால தான் வரும் அப்படின்னு இல்லைங்க, சேம் ஜெண்டர்ஸ்னாலே வர்றது உண்டு. ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு புது ஆஃபீஸ்க்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து உங்கள் கூட ஒரு ஸ்பௌஸ் இருக்காரு, ஸ்பௌஸ்ன்னு சொல்ல முடியாது, உங்கள் கூட வந்து உங்களோட கொலீக் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஒரு புதுசாக ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கீங்க, உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்காரு, நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு, ரொம்ப நல்ல பர்சன் மாதிரி காமிச்சிக்காரு. நீங்களும் ரொம்ப நம்பி அவர்கிட்ட பழகுறீங்க, உங்களோட சீக்ரசிஸ் எல்லாம் ரிவீல் பண்ணுறீங்க. மிதுனம் அவ்வளோ டக்குன்னு சீக்ரஸை ரிவீல் பண்ண மாட்டீங்க. ஏன்னா நீங்களே அதி புத்திசாலிங்க, கிளவர்னஸ், இன்டெலிஜென்ஸ், ஷார்ப்னஸ், கொஞ்சம் கேடித்தனம், இதெல்லாம் மிதுனத்துக்கு இருக்க தான் செய்யுது. பட் பியாண்ட் that நேரம் கெட்டு போச்சுன்னா நம்ம எவ்வளோ பெரிய கேடியாக இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் ஏமாறுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் நம்பி உங்கள் சீக்ரசிஸை எதையாவது ஒன்று சொன்னீங்க அப்படின்னா கூட அதுவே நம்மளுக்கு வந்து பாருங்க, நம்மளுக்கு ஆப்போசிட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மிதுனம் எந்த அளவுக்கு உங்கள் பேச்சு தான் உங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸோ, அதே நேரம் அந்த பேச்சுனாலே மாட்டிக்கிறதும் உண்டு. அதனால் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சீக்ரசிஸ் எதையும் யாரையும் நம்பி ரிவீல் பண்ணாதீங்க. இப்போ ஒரு சிலர் சொல்வீங்க, எங்களுக்கு சீக்ரசிஸ்லாம் கிடையவே கிடையாதுங்க அப்படின்னு. இல்லவே இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம்தான். பட் இருக்கிறவங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, அதுக்கும் மேலே ஜென்ம குருவாக இருந்தால் அவரோட பார்வை 5, குருனோட விசேஷ பார்வை 5 7 9 இல்லைங்களா? அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பிள்ளைங்க ரீதியாக இருந்து வந்த மன கஷ்டம், மன சஞ்சலம், மனக்குழப்பம், திருப்தியின்மை இதெல்லாமே மாறும். அதுக்கும் மேலே நம்ம பூர்வீக சொத்து ஏதாவது இருக்குது, அந்த சொத்துக்கு நம்ம கேஸ் போட்டிருக்கோம், இல்லை வருமா வருமான்னு காத்துட்ருக்கோம் அப்படின்னா நிறைய பேருக்கு அது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், பட் இருந்தாலும் திருப்பி சொல்கிறேன். அதே மாதிரி ஜென்ம குரு வந்து ஏழாம் பாவத்தை பார்க்குறார், கலெக்டர் ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஓகே, நாங்கள் ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா இருந்தவங்க, இப்போ நாங்கள் என்னங்க லவ் பேர்ட்ஸ் ஆகிட்டோமா? Not like that. எலியும் பூனையுமா இருந்தோம், இப்போ அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்க்குறாரு, நான் பாட்டுன்னு என் வேலையை பார்க்குறேன், பெருசாக வந்து காம்ப்ளிகேஷன் இல்லைங்க அப்படின்ற ஒரு நிலைமை வரும். அதுக்கும் மேலே இப்போ தொழில் செய்கிற இடத்துல பார்ட்னர்ஷிப் கன்சர்னாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பார்ட்னர்ஸ்க்கும் எனக்கும் பெருசாக ஒத்து போகிறது இல்லைங்க, வேற வழி இல்லை, தொழில் செய்யணுமே நான் அவங்க கூட ஓடியாடுறேன், தொழில் செய்யணுமே நான் அவங்க கூட ஓடியாடுறேன், இப்படி நிறைய சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் ஓகே, பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து வேற வழி இல்லை, அவங்களும் ஒரு படி இறங்கி வந்தாங்க, நானும் ஒரு படி இறங்கி போனேன், இப்போ ஓகே ரிலேஷன்ஷிப் ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்ற ஒரு நிலைமை வருங்க. அதே மாதிரி ஜென்ம குரு வந்து 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால பொதுவாக வந்து பாருங்க, தொட்டதெல்லாம் பெருசாக வந்து எங்களுக்கு சக்ஸஸ் ஆகலைங்க கடந்த 2.5 வருஷமா. தசை சரியில்லாதவங்களுக்கு பெருசாக சக்ஸஸ் ஆகலை, தசை நல்லா இருந்தவங்களுக்கு தொட்டதெல்லாம் ஆவரேஜாக இருந்துச்சு. நல்லா இருந்த மிதுன ராசி அன்பர்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க. இதுல மெயின் பார்ட் என்ன அப்படின்னா தசநாதன். தசநாதன் சூப்பர் டூப்பராக இருக்கான் அப்படின்னும் போது பெருசாக நம்ம வந்து கோச்சார பலனை பார்க்கணுன்ற நெசசிட்டியே கிடையாதுங்க. ஓகேங்களா? ஒரு 40 to 50% தான் இது ஆக்ட் பண்ணும். தசநாதன் சூப்பராக இருக்கான், புத்திநாதனும் சுயஜாதகத்தில் சூப்பராக இருக்கா அப்படின்னும் போது இது எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி காலி பண்ணிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோச்சார பலன் பெருசாக நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை. இந்த 40%ம் நம்மளுக்கு வந்ததும் தெரியாது, கஷ்டம் போனதும் தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். சரி, அப்போ இந்த பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, ப்ளஸ்ஸாக போகுது, இது கொஞ்சம் அதிர்ஷ்டம் நல்லா இருக்குது, தொட்டதெல்லாம் தொடங்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குப்பா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும். இது எல்லாமே வந்து பாருங்கள், ஜென்ம குரு அவர் வந்து அவரோட பார்வை பலம், அதே மாதிரி சுயஸ்தானத்தில் குரு பகவான் வந்து உட்கார்றதுனால ரெண்டு விஷயம் நான் சொன்னேன், கூடா நட்பு ஒன்று, அதே மாதிரி இடமாற்றம் தொழில் மாற்றம். அதே மாதிரி ஜென்ம குருவில் இன்னொரு ப்ளஸ்ஸும் இருக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி வந்து மிதுனம், நான் வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக வந்து ஒரு பிளான் போட்டு அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டி தான். இப்போ இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்ஷனிஸ்டாக மாறிட்டேன். எனக்கு கொஞ்சம் வேகம் இருந்துச்சு, இப்போ விவேகமும் வேகமும் கலந்து நான் செயல்படுறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து குரு பகவான் கொடுப்பார். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கான பலன். சரிங்க, இப்போ இந்த அஸ்தங்கம் என்னங்க ஆச்சு அப்படின்னா இது எல்லாமே இருக்குங்க. இது எதுவுமே மாறிடுமா? இதெல்லாம் பிரச்சனைலாம் வந்து நல்ல விஷயம்லாம் மாறி பிரச்சனையாக வருமா? இல்லை பிரச்சனைலாம் மாறி நல்ல விஷயமா வருமா அப்படின்னா அப்படி கிடையாது. குரு பகவான் என்ன கொடுக்க போறாரோ அதை தான் சாலிடாக கொடுப்பார். இந்த ஒரு மாதம் மட்டும், அதாவது June 9 to July 9 மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக கொடுப்பார், ஒரு ஸ்லோ மோஷனில் கொடுப்பார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக சனியை தான் மந்தன் அப்படிம்பாங்க. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்த நிலையில செயல்படுவார், நிதானமாக செயல்படுவார். இதுதான் குரு அஸ்தங்கம். ஸோ தேவையில்லாமல் குரு அஸ்தங்கம்னா அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ அப்படி கவலையெல்லாம் வேண்டாம், எல்லா நல்லதும் நடக்கும், கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. ஓகேங்களா? சரி, இப்போ இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பாருங்க, நான் உங்களுக்கு கும்பகோணம் பக்கத்தில் போயிட்டு வர முடியும் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆலங்குடி போயிட்டு ஒரு முறை குரு பகவானை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு நம்ம அந்த ஆலங்குடி போயிட்டு வர்றது நிறைய நல்லது நடக்கும். இல்லைங்க எங்களுக்கு கும்பகோணம் ரொம்ப தூரம், நாங்கள் திருநெல்வேலியில் இருக்க நாகர்கோயிலில் இருக்கோம், அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டு பக்கத்துலேயே வழிபாடு பண்ணிக்கலாம். நாங்கள் சென்னை சுற்றி இருக்கோங்க அப்படின்னா இந்த பாண்டி சரவணா ஸ்டோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடியே திருவலிதாயம் அப்படின்ற ஒரு ஊருக்கு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குருனோட தோஷ நிவர்த்தி ஸ்தலம். அங்கே போயிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு வரலாம், குரு பகவானை வழிபாடு பண்ணிட்டு வரலாம், அது செய்யலாம். நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கோங்க, எங்களால் போக முடியாது, எங்களுக்கு எங்கேயுமே போக முடியாது அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. வீட்டு பக்கத்தில் ஈசன் கோயில் இருக்குது அப்படின்னா எல்லா ஊர்லேயும் ஈசன் கோயில் சிவஸ்தலம்ன்றது இருக்க தானே செய்யும். அங்கே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கும், அந்த தட்சிணாமூர்த்திக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணலாம். இது வியாழக்கிழமை பண்ணுறது விசேஷம். முடியலையா உங்களுக்கு என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு பண்ணுங்க. சிவஸ்தலத்தில் செய்கிற எந்த ஒரு பரிகாரமும் வீணாக போகாது. இது சத்தியம் சத்தியம் சத்தியம். சரி, அதுக்கும் மேலே வேற ஏதாவது பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், வீட்டு பக்கத்தில் ஜீவ சமாதி இருக்குது அப்படின்னா எந்த ஜீவ சமாதியாக இருந்தாலும் சரி அங்கே போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வழிபாடு பண்ண போகும்போது கண்டிப்பாக ஒரு ஊதுவத்தி ஒரு 2 பழம் எடுத்து போய் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குரு அஸ்தங்கத்துக்கான பலன்கள், ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது அப்படின்றத சொன்னேன். ஓவராலாக என்ன சொன்னோன்னா எல்லா பலன்களும் குரு கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படியே தான் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக வரும், அவ்வளோதான். இதை நான் வந்து ஒவ்வொன்றுத்தையும் சொல்கிறேன், திருப்பியும் நான் சொல்கிறேன் உங்கள் மனசில் பதியணும் அப்படின்றதுக்காக. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இப்போ நாங்கள் வந்து பாருங்க, வாழ்க்கையில் ஒரு பெரிய முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். திருமணம் பண்ணலான் இருக்கோம். நீங்கள் எந்த ராசியானா இருங்களேன், திருமணம் பண்ணலான் இருக்கோம், ஃபாரின் போகலான் இருக்கோங்க, இந்த மாத காலகட்டத்துக்குள்ளே பண்ணலான் இருக்கோம். எங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. என்கிட்ட பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் வந்து கீழே டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. 9994366066. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாதீங்க. ஹைன்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. பேசிக்கலாம். நன்றி.